இந்திய வானிலை ஆய்வு மையத்திலேருந்து ஒரு முக்கியமான செய்தி, இலங்கையில் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிவிட்டது அப்படின்ட்டு இந்திய வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைய போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது தொடர்ந்து வடக்கு வடமேற்கு நோக்கியே நகர்ந்து நம்மளுடைய தமிழகம் புதுச்சேரி கடற்கரையை நோக்கி நகரப்போகுதுன்னு அதிகாரப்பூர்வமாக இந்திய வானிலை ஆய்வு மையம் இப்போ சொல்லிட்டாங்க. அப்போ தமிழ்நாட்டுக்கு உறுதியாக காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரப்போகுது. எங்கே வரப்போகுது, எப்படி வரப்போகுது, எல்லாத்தையுமே தெளிவாக பார்க்கலாம். இப்போ இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கிறத தெளிவாக படித்து காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். அங்கே வந்து சென்னியார் புயல் வேற உருவாகி அது ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தோனேசியாவில் அங்கே சுற்றிக்கிட்டு கிடக்குது. சென்னியார் புயல் உருவாகி இங்கே இலங்கையில் இல்லை, சென்னியார் புயல் உருவானது அங்கே இந்தோனேசியாவில். இப்போ இலங்கையில் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி விட்டது. இப்போ அவங்க சொல்லியிருக்கிறத நான் படித்து காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நிறைய விஷயங்களை பற்றி பேசலாம். நம்மளுடைய டெல்டா மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை தேவைப்படுது. எல்லாத்தையுமே படிப்படியாக நான் சொல்கிறேன். இப்போ நம்ம பார்க்கலாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்திய வானிலை ஆய்வு மையம். இதில் நீங்கள் கவனமாக கேட்க வேண்டியது, நம்மளுடைய இந்திய வானிலை ஆய்வு மையம் தமிழ்நாட்டுக்கு மூன்று நாட்கள் வரப்போகிற வெள்ளிக்கிழமையிலேருந்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி, நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி, நவம்பர் முப்பதாம் தேதி மூன்று நாட்கள் தமிழ்நாட்டுக்கு இருபது சென்டிமீட்டர் மழை பெய்யும்ட்டு இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லிட்டாங்க. எத்தனை நாள்? வர்ற வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இந்த மூன்று நாட்களும் தமிழ்நாட்டில் இருபது சென்டிமீட்டர் மழை பெய்யலாம். இது இந்திய வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சது. நம்ம பார்க்கலாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்திய வானிலை ஆய்வு மையம் தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதை ஒட்டிய தென்கிழக்கு இலங்கை மற்றும் இந்திய பெருங்கடல் பகுதியில் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாயிருக்கு. தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதை ஒட்டிய தென்கிழக்கு இலங்கை இந்திய பெருங்கடல் பகுதியில் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி காலையில பதினொன்றரை மணிக்கு உருவாயிருக்குங்க. நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல வடக்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறப்போகுது. காற்றழுத்த தாழ்வு மண்டலம்னா டிப்ரெஷனா மாறப்போகுது. இப்ப வெல்மார்க்கடு லோ ப்ரெஷர் ஏரியாவா இருக்குது. அடுத்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறப்போகுது. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தீவிரமடைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மேலும் தீவிரமடைந்த அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துல காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறிய பிறகு அடுத்து தென்மேற்கு வங்கக்கடல் வடக்கு வடமேற்கு திசையில் வடக்கு தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி கடற்கரையை நோக்கி நகர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க? வடக்கு தமிழ்நாடு, வடக்கு தமிழ்நாடுனா நம்ம சென்னையை நோக்கி வருவதா, அங்கதான் வரப்போகுதுன்ட்டு இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லிட்டாங்க. இது புதுச்சேரியில கரையை கடக்க போதா, மரக்காணத்துல கரையை கடக்க போதா, சென்னையில கரையை கடக்க போதா, இல்ல நெல்லூருக்கு போகுமா, இல்ல ரொம்ப முக்கியமா டெல்டா மாவட்டத்திலேயே கரையை கடக்க போதா அப்படிங்கிறதான் கேள்விக்குறி. ஏன்னா இப்ப இந்த நிகழ்வு இப்போ உங்களுக்கு சொல்றேன் பாரு, எல்லாத்தையும் நீங்க நல்லா தெளிவா கேட்டுக்கணும். நம்மளுடைய டெல்டா விவசாய பெருங்குடி மக்களே, தயவு செய்து இந்த அறிக்கையை கடைசி வரைக்கும் கேளுங்க, உங்களுக்கு தான் இந்த அறிக்கை. ஏன்னா இந்த நிகழ்வு இப்ப நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கையுடைய தெற்கு புறமாக நீடிச்சிட்டு இருக்கு. இது அப்படியே படிப்படியாக திரிகோணமலை, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், அப்படியே நாகப்பட்டினத்துக்கு மிக நெருக்கமா வரும். எவ்வளோ நாகப்பட்டினத்துக்கு மிக நெருக்கமா வருதுன்னா அப்ப நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், ஒட்டுமொத்த இலங்கையை சுத்தி இருக்கக்கூடிய டெல்டா மாவட்டங்கள், அந்த நம்ம தமிழ்நாட்டோட கடற்கரை ஓரங்கள் ஒட்டு மொத்தமும் மிகப்பெரிய மழைப்பொழிவை பெறப்போகிறதுங்க. இலங்கையிலையும் மழை கொட்டப்போகுது. அதனால நல்லா தெளிவா கேட்டுக்குங்க, இது நெருக்கமா வரப்போகுது. எங்க வரப்போகுது? டெல்டா மாவட்டத்துக்கு மிக நெருக்கமா வரப்போகுது. யாழ்ப்பாணத்துல இருந்துச்சுன்னா நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், நாகப்பட்டினத்துல இருந்து இலங்கை எவ்வளவு கிலோமீட்டரு? மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு நூறு கிலோமீட்டருக்குள்ளதான். திருவாரூர் ஒரு நூறு கிலோமீட்டருக்குள்ளதான், தஞ்சாவூர் நூறு கிலோமீட்டருக்குள்ளதான், புதுக்கோட்டை நூறு கிலோமீட்டருக்குள்ளதான், அதுக்கப்புறம் சிவகங்கையும் ரொம்ப பக்கம்தான், ராமநாதபுரமும் ரொம்ப பக்கம்தான். அப்படியே போக போக அந்த பக்கம் தூத்துக்குடி, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, அப்படியே கன்னியாகுமரி வரைக்கும் அந்த இலங்கையை வந்து சுற்றி இருக்கக்கூடிய அந்த பாண்டு ரொம்ப முக்கியமா டெல்டால இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களை தயவு செய்து தண்ணியை திறந்து விடுங்க. உங்களுடைய வயல்ல தண்ணி நின்னுச்சுன்னு வச்சுங்களேன், நீங்க இப்ப சம்பா சாகுபடியெல்லாம் போயிட்டு இருக்கு, அழுகுறாங்க விவசாய பெருங்குடி மக்கள், தயவு செய்து தண்ணியை திறந்து விடுங்க, திறந்து விடுங்க, திறந்து விடுங்க, திறந்து விடுங்க. இந்த இந்த வீடியோல உங்களுக்கு சொல்றது அதுக்கு தான் நான் ஒரு எச்சரிக்கையா ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா இருபது சென்டிமீட்டர் மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நமக்கு இப்ப நாகப்பட்டினம், திருவாரூர், காரைக்கால், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருவாரூர் இந்த உட்பட இந்த டெல்டா மாவட்டத்திலாம் கடுமையான மழை இருப்பதற்கான வாய்ப்பு இருப்பது போல வானிலை படங்கள்லாம் காட்டுது. தயவு செய்து நாகப்பட்டினம் மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், காரைக்கால், அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா போக போக இங்கே டெல்டா மாவட்டத்தில் ரொம்ப கூடுதலான மழை. தயவு செய்து புதுக்கோட்டை மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திருவாரூர் மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம், காரைக்கால், மயிலாடுதுறை இந்த பகுதியிலலாம் உங்களுடைய வயல்ல தண்ணி நின்றுச்சுன்னா தண்ணி தண்ணியை திறந்து விட்டுருங்க. தண்ணி நிற்கக்கூடாது, தயவு செய்து திறங்க.
ஏங்க இப்ப வரப்போற நிகழ்வுனால ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் மழை இருக்க போதுங்க. சென்னை வரைக்கும், நெல்லூர் வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய மழைப்பொழிவு இந்த மழையினால பெங்களூர் வரைக்கும் ஒட்டு மொத்தமா அங்க பாத்தீங்கன்னா நம்மளுடைய அங்க கிருஷ்ணகிரியில ஆரம்பிச்சு தருமபுரி, சேலம், ஈரோடு, அது அதுக்கப்புறம் வந்து திண்டுக்கல், அதுக்கப்புறம் மதுரை, இந்த பக்கம் ராமநாதபுரம். மதுரைக்கு வடக்கே தான் மழை, ராமநாதபுரத்துக்கு வடக்கே தான் மழை. ஏற்கனவே தென் மாவட்டத்துல மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டிருச்சு. இப்ப இந்த நிகழ்வு வடக்கு நோக்கி போயிட்டு இருக்கு. இலங்கையிலேருந்து வடக்கு நோக்கியே வரப்போகுது, தீவிரமடைய போகுது. இப்ப நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதினா அடுத்து காற்றழுத்த தாழ்வு மண்டலம். ஆனா இந்திய வானிலை ஆய்வு மையம் இது புயலாக மாறும்னு சொல்லவே இல்லை. இப்ப அங்க சென்னியார் புயல் உருவாயிருச்சு, அது வேற. அது வந்து அங்க கிடக்குது, எங்க இந்தோனேசியால, அதுக்கும் நமக்கும் சம்பந்தமே கிடையாது. இப்ப இலங்கையில இலங்கையில இருக்கக்கூடிய நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற போகுது. இப்ப வெல் மார்க்கடு லோ பிரஷர் ஏரியாவா இருக்குது. அடுத்து டிப்ரெஷனா மாறப்போகுது. டிப்ரெஷனா மாறின பிறகு இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமா தான் மாறும்ட்டு இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலனா நன்கமைந்த அதுக்கடுத்து வந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அதாவது டீப் டிப்ரெஷன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி உருவாகும் அப்படின்னு இந்திய வானிலை மையம் சொல்லலை. புயலாக உருவெடுக்கும்னு சொல்லலை. இது வரைக்கும் இலங்கையில் இருக்கக்கூடிய நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இது யாழ்ப்பாணத்துக்கு நெருக்கமா யாழ்ப்பாணத்துக்கு நெருக்கமா வந்துச்சுன்னா நமக்கு பெரிய சிக்கல் இருக்குங்க. டெல்டா மாவட்டத்துல தான் ஒரு காற்றும் காற்றோட சேர்ந்து மழை ரெண்டுமே இருக்கும். ஏன்னா இது வந்து இப்போ நமக்கு பார்க்குற போது எப்படி பார்த்தாலும் ஒரு இருபத்தி ஒம்பது இருபத்தி ஒம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது இருபத்தி எட்டு இரவிலிருந்து இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது இந்த இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது இரவெல்லாம் வந்துடும் அங்கே யாழ்ப்பாணத்துக்கு. அங்கே வந்துச்சுன்னா டெல்டால ஒரு மிகப்பெரிய சேதத்தை கொடுக்கும். காற்று அங்கேருந்து காற்று இருக்கும். எங்க தரைப்பகுதியிலேருந்து ஆனி மாதம் ஆ ஆடி மாசத்துல தான் வீசும் பார்த்தீங்களா காற்று. அங்கே பக்கம் எங்க தெற்கு சைட்லேருந்து அங்கே கடலுக்கு உள்ளே போயிட்டு இருக்கும் காற்று. ஏன்னா இலங்கையில் அந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கனால இப்போ தஞ்சாவூர் மாவட்டத்தில் அங்கேருந்து மேற்கு திசையிலேருந்து காற்று வரும். புதுக்கோட்டை மாவட்டத்தில் மேற்கு திசையிலேருந்து காற்று வரும். ராமநாதபுரம் மாவட்டத்தில் மேற்கு திசையிலேருந்து காற்று வரும். அதே போல் இந்த பக்கம் அப்படியே மேற்கு திசையிலேருந்து வரும் காற்றும் இருக்கும், காற்றும் இருக்கும், மழையும் இருக்கும். அதனால ஒரு பாதிக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கையை நான் வந்து டெல்டா மாவட்டத்துக்கு கொடுக்குறேன். ஏன்னா டெல்டாவுக்கு நெருக்கமாக நாகப்பட்டினத்துக்கு மிக நெருக்கமாக வந்து நீடிக்க போகுது. என்னங்க இப்படி பயமுறுத்துறீங்கன்னு நான் சொல்றேன்னா, தயவு செய்து நான் என்ன சொல்ல வரேன்னா, எதையும் நம்ம பாதுகாக்கிறோமோ இல்லையே, ஏற்கனவே கஜா புயலை பார்த்தாச்சு. அதெல்லாம் அதை விடலாம் ஒன்றும் இப்போ இது என்ன பாதிக்கக்கூடிய பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. மழையை தரக்கூடிய நிகழ்வு தான். தயவு செய்து நீங்கள் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக நம்மளுடைய தமிழ்நாட்டில் டெல்டா மாவட்ட மக்கள் இருக்கணும். புதுக்கோட்டை உட்பட, புதுக்கோட்டையிலேருந்து அப்படியே சொல்லிக்கலாம் எல்லா பகுதியுமே ராமநாதபுரத்தில் ஆரம்பித்து புதுச்சேரி வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதி ரொம்ப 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 அதிக மழைப்பொழிவை பெறப்போகுது. ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருவாரூர், அதுக்கடுத்து நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அப்படியே கடலூர் வரைக்கும் ஒரு மிகப்பெரிய, புதுச்சேரி வரைக்கும் மிகப்பெரிய பாதிப்பு. சென்னை கிட்ட வரையில இந்த நிகழ்வு அப்படியே கொஞ்சம் வலுவிழந்து அப்படியே கரையை நெருங்கலாம். எந்த இடத்துல கரையை கடக்க போகுதுங்கிறத கொஞ்சம் பொறுத்திருந்து சொல்லுவோம். ஏன்னா இது வந்து சென்னையிலையும் கரையை கடக்கலாம், கடலூர்லேயும் கரையை கடக்கலாம், ஏன் டெல்டா மாவட்டத்திலேயே கரையை ஏறலாம். என்ன நடக்குங்கிறது ஆண்டவனுக்கு தான் தெரியும், பொறுத்திருந்து பார்ப்போம். அது நேரம் நெருங்க நெருங்க என்ன நிகழ்வு வந்து இப்போ அடுத்த கட்டமாக காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறல, இப்போதான் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி இருக்கு. காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மாறி பிறகு தொடர்ந்து வட வடக்கு வடக்கு மேற்கு நோக்கியே நகர்ந்து வந்து நம் தமிழகம் வட தமிழகத்தை நோக்கி நகரப்போகுதுங்கிறது தான் இப்போ முக்கியமான செய்தி. நன்றி, வணக்கம். அடுத்த செய்தி இந்திய வானிலை ஆய்வு மையத்துல இருந்து வந்தோன்னே உங்களை வந்து நான் பார்க்குறேன். Thank you very much. Bye.